sunil chhetri ஒரு கால்பந்தாட்ட வீரர், இந்திய அணிக்காக ஆடிய அந்த வீரர், அவருடைய கடைசி மேட்ச் நான் ஓய்வு பெறுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த மைதானத்தில் விளையாடிட்டு அந்த மேட்ச் ட்ரா ஆகுது. ட்ரா ஆகிட்டு அப்படி வெளியே வரும்பொழுது அவருக்கு சுற்றி நின்று அத்தனை பேரும் வந்து கை தட்டுறாங்க. சுனில் சுனில்னு ஒரு பெரும் குரல் எடுத்து கூப்பிடுகிறார்கள் ரசிகர்கள். அப்படி தட்டுறாங்க கையை. அத்தனை பேர் சக வீரர்கள், எதிரணி வீரர்கள் அத்தனை பேரும் வந்து கொண்டாடுறாங்க. இவருக்கு வந்து ஒரு கட்டத்தில் தாங்க முடியாமல் வெடிச்சு அழறாரு. இதெல்லாம் இந்தியாவில் தான் நடக்குதாங்களா அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்கலாம் வந்து. காரணம் என்னன்னா, இந்தியாவில் இந்திய மக்களில் பெரும்பாலும் பிரதானமான விளையாட்டாக பார்க்கக்கூடியது கிரிக்கெட் தாங்க. கிரிக்கெட்டு தான் கோடிக்கணக்கான ரசிகர்கள் இன்று பார்க்கக்கூடிய ஒரே விளையாட்டு கிரிக்கெட் மட்டும்தான். கோடிக்கணக்கான பணம் புழக்கத்தில் உள்ளது அந்த விளையாட்டில் மட்டும்தான். இங்கே உலகத்தில் அதிக ரசிகர்கள் பார்க்கக்கூடிய விளையாட்டு கிரிக்கெட்டுன்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. கிடையவே கிடையாது வந்து. இப்போ நான் சொல்ல போகிறது வந்து sunil chhetri வந்து ஒரு football பிளேயர். சரி, ஃபுட்பாலுக்கும் இந்தியாவுக்கும் பெரிய சம்மந்தமே இல்லையே அப்படின்னா உண்மைதான். அது வந்து நீங்கள் football மேட்சுக்கு வந்து ஒரு கால்பந்தாட்ட விளையாட்டிற்கு இங்கே பெருவாரியான ரசிகர்கள் கிடையவே கிடையாது. இங்கே கிரிக்கெட் வந்து நீங்கள் இன்டர்நேஷ்னல் மேட்சை தாண்டி டொமஸ்டிக் மேட்ச் விளையாடினா கூட அங்கே கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கணிசமான ஆட்கள் இருப்பாங்க. நீங்கள் ஒரு ஸ்ட்ரீட் மேட்ச் நடக்குதுன்னு வச்சுங்க, அந்த ஸ்ட்ரீட் மேட்சை கூட ஒரு 10 பேர் நின்று பார்ப்பாங்க. அந்த அளவிற்கு கிரிக்கெட் வந்து இங்கே ஊறி போன ஒரு விஷயத்தில் football ஒன்றுமே இல்லையே அப்படின்னு. நீங்கள் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிறது ஒரு 10 ஒரு 5 வருடங்கள் முன்னாடிலாம் தகுதி சுற்றுக்கே வந்து இந்தியா வந்து ஃபுட்பாலில் கணக்கிலே சேர்த்துக்க மாட்டாங்க. ஒரு 140வது இடம், 44வது இடம் நாங்கள் படிக்கிற காலத்துலாம் வந்து ஃபுட்பாலாக அது போய் அது ஒரு ஏதோ ஒரு சும்மா வந்து ஒரு குடிசை தொழில் விளையாட்டு மாதிரியான இருந்தது. அது காரணம் என்னென்னா, அந்த கிரிக்கெட் மேட்ச் அப்படி நம்மளை சூழ்ந்துக்கிட்டது. அது ஒரு வியாபார தலமாக மாறிவிட்டது. நீங்கள் ஐபிஎல்லை தாண்டி பல விளையாட்டுகள், இப்போ T20 உலகக்கோப்பை இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் ஒரு football பிளேயர் தன்னுடைய ஓய்வை அறிவிக்கிறார். அதுவும் இந்தியாவில் வந்து கொல்கட்டாவில் அப்படி நின்று சுற்றி நின்று அத்தனை பேரும் கை தட்டுறாங்கன்னா யார் யார் இவர் அப்படின்னு. sunil chhetri இவர் வந்த பிறகுதான் இந்தியாவில் football விளையாடக்கூடியவர்கள், இந்தியாவில் திறமையான கால்பந்தாட்ட வீரர்கள் இருக்கிறார்கள். அந்த டீமையே மேலே கொண்டு வராரு. இப்போ நேரு கோப்பைக்கான ஒரு போட்டி நடக்குது. நமக்கு எப்படி கிரிக்கெட்ல பரம எதிரியோ அதே மாதிரி வந்து ஃபுட்பால்லையும் பரம எதிரி பாகிஸ்தான் தான். பரம எதிரியாக உருவாக்கிட்டாங்க வந்து. அப்போ ஏறக்குறைய பாகிஸ்தான் தான் ஜெயிக்கும் அப்படின்னு முடிவோடு இருக்கும் பொழுது ஒரு தனி ஆளாக நின்று சுனில் வந்து அதை ஜெயிச்சு கொடுக்குறாரு.
அப்போ தான் ஒட்டுமொத்தமாக இவர் மேலே வந்து எல்லாருடைய பார்வையும் தெரிய ஆரம்பிக்கிறது. இப்போ கூட என்ன சொல்கிறார் வந்து, இந்த ஓய்வு அறிவிக்கிறதுக்கு முன்னாடி எங்கள் அப்பா கிட்ட போய் நான் சொன்னேன், நான் அப்பா இது மாதிரி வந்து நான் football ல இருந்து ரிட்டையர்ட் ஆகிடலான்னு பார்க்குறேன் அப்படின்போது அவர் கொஞ்ச நேரம் மௌனமாக இருந்துட்டு அப்படியே கொஞ்சம் தலையை சாய்ச்சிட்டு, ஓகேப்பா உனக்கும் ஓய்வு தேவை, உனக்கு ரெஸ்ட்டு தேவை, நீயும் வந்து குடும்பத்தை கூட நேரத்தை செலவு பண்ணணும் அப்படின்னு சொன்னாரே கண்டி அவருடைய அந்த வார்த்தையில் வந்து ஒரு பெரிய உற்சாகமெல்லாம் இல்லை அப்படின்னு நகர்ந்துட்டாரு. எங்கள் அம்மாவிடம் என் மனைவியிடம் சொல்லும்போது அழுத்துட்டாங்க, ஓன்னு அழுகுறாங்க, ரெண்டு பேருமே அழுறாங்க. நான் வந்து சரி நம்ம என்ன பண்ணலாம், இது வந்து ஒரு கடைசி மேட்ச்சு, ரிட்டையர்மெண்ட் வேணாம், கடைசி மேட்சுன்னு நினச்சிப்போம் இவங்களை தேர்த்துறதுக்காக அப்படின்னு முடிவுக்கு வரேன். ஆனால் என்னால் வந்து இல்லை நம்ம ஓய்வு பெறுவோம், 39 வயசாயிடுச்சு போதும் அப்படின்ட்டு அவங்கள வந்து தேர்த்தி ஒரு வழியாக தேர்த்துறதுக்குள்ள எனக்கு பெரும்பாடாகுது. ஏன் ஒரு மனைவியும் அம்மா அழுகிறாங்கன்னா, இவருக்கு கிடைத்த புகழ் விடுங்க, sunil chhetri கிடைச்ச புகழ் இல்லை, இவங்க ரெண்டு பேருமே football சம்மந்தப்பட்டவர்கள் தான். யாரும் அம்மாவும் மனைவியுமே. அம்மா வந்து ஒரு நேபாள் அணியில பெண்கள் கால்பந்தாட்டு வீராங்கனையா இருந்தவங்க. அப்பா வந்து திருமணம் பண்ணிக்கிறார், காதல் திருமணம் பண்ணிக்கிறார். அப்பா வந்து இராணுவத்தில் இருக்காரு. இராணுவத்தில் இருக்கக்கூடிய ஒரு football பிளேயர் வந்து அவர் அங்கே இருக்கிற ஒரு டீம்ல அவர் வந்து ஒரு சிறந்த வீரர். நீங்க எப்படி வர்றீங்கன்னா, sunil chhetri வந்து குழந்தையிலே அவர் கையில football கையில கொடுத்துட்டாங்க, போய் விளையாடு ராஜான்னு. நீங்க இந்தியாவில் பார்த்தீங்கன்னா தேங்காய் மட்டையை தான் கொடுப்பாங்க கையில, இல்லை அவங்களே போய் தேங்காய் மட்டையை தான் எடுத்துப்பாங்க. இவர் கையில் சின்ன வயசுல football ஐ கொடுக்குறாங்க, football வச்சு விளையாடிட்டு இருக்காரு. அந்த ஆர்வம் கொஞ்சம் கொஞ்சமாக வருது. தன் மகனுக்கு வந்து football மேலே ஒரு பெரிய இன்ட்ரெஸ்ட் வருதுன்னு ஒன்று சுப்ரஜா அப்படின்ற ஒரு பயிற்சியாளர்கிட்ட போய் கொண்டு போய் சேர்க்குறாங்க. இவருக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 16-17 வயசு இருக்கும். சேரும் பொழுது அந்த சுப்ரஜா அவருடைய மகளை வந்து இவர் லவ் பண்ணுறாரு. லவ் பண்ணோடனே அந்த பெண்ணுக்கும் அதே வயசு தான், சோனா. இந்த லவ் தெரிய ஆரம்பிக்குது. சுப்ரஜா என்ன சொல்கிறாங்க, நீ ஒரு 2-3 மேட்ச் நல்லா ஜெயிச்சுட்டு வா, நீ ஒரு பிளேயராக, football பிளேயராக, அங்கீகரிக்கப்பட்ட பிளேயராக நீ வந்த பிறகு எங்கிட்ட வந்து நீ பொண்ணு கேளு, நாங்கள் கட்டி கொடுக்குறோன்றாங்க. அதே போல் வந்து sunil chhetri விளையாடுறாரு, தெரிய வருது, தைரியமாக போய் ஃபேமிலியோடு போய் பொண்ணு கேட்குறாரு, கட்டி கொடுக்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அம்மா ஒரு முன்னாள் football பிளேயர், ஒரு கோச்சோடைய மகள், மனைவி, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அழறாங்க. உங்களுக்கு இன்னும் ஃபிட்னஸ் இருக்குது, நீங்கள் இன்னும் லைம்லைட்டில் இருக்கிறீங்க, நீங்கள் ஏன் வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகுறீங்கன்றாங்க. அவர் ஒரு முடிவு பண்ணியாச்சு, ரைட் ஓகே அப்படின்னு. சரி, sunil chhetri வந்து இப்படியாப்பட்ட ஒரு நபரா அப்படின் பொழுது உண்மைதாங்க, யாருக்குமே தெரியாது. நீங்கள் திரும்பவும் பார்த்தீங்கன்னா நமக்கு காட் ஆஃப் கிரிக்கெட்டர் அப்படின்னா அது சச்சின் டெண்டுல்கர் தான். அவர் சச்சினே என்ன சொல்கிறாரு, சுனில், ஒரு கோல் அடிக்கிறதுக்குள்ளேயே நாக்கு தள்ளி போயிடும், எப்படியா நீ வந்து 94 கோல் அடிச்சிருக்கிற கிட்டத்தட்ட, அது 151 இன்டர்நேஷ்னல் மேட்சில். உண்மையிலேயே வந்து நீ இந்திய கொடியை வந்து எவரெஸ்டில் போய் நட்டுட்டு வந்துட்ட நீ அப்படின்றாரு. ஏன்னா ஒரு கோல், அதுவும் இன்டர்நேஷ்னல் மேட்ச்சில் ஒரு கோல் அடிக்கிறது அது சாத்தியம் கிடையாது. நான் பேட்டை வச்சு சொல்கிறேன், நான் விளையாடுறேன் ரைட்டு, ஆனால் football னு வரும்பொழுது அந்த கோல் அடிக்கிறது ஒரு பெரிய சாத்தியமே கிடையாது. 151 மேட்ச்சில் கிட்டத்தட்ட 154 மேட்ச்சில் 91, 94 கோல்ஸ் அடிச்சிருக்காப்புல. மெஸ்ஸியை தாண்டி மூன்றாவது இடத்துல சுனில் இருக்காப்புல. அப்படின்னா பார்த்துங்க, நம்ம இவ்வளோ நாள் நமக்கு football தெரியாமலே இருந்திருக்குது. வந்து என்ன சொல்கிறாப்புல சுனில் வந்து, ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இந்திய அணி வந்து கால்பந்து ஆட்டத்தில் வந்து ரொம்ப பின்தங்கி இருக்குது. நான் வந்து சிரியாவில் விளையாடிக்கிட்டு இருக்கேன், அப்புறம் வந்து வேற ஒரு கிளப்பில் விளையாடிக்கிட்டு இருக்கேன். இந்திய அணியோடைய கேப்டனாக பொறுப்பை வந்து ஏற்றுக்குங்கன்னு சொல்கிறாங்க. சொல்லும்பொழுது எனக்கான ஒரு ஃப்ரீடம் நீங்கள் கொடுப்பீங்களா அப்படின்னு ஒரு முதல் கோரிக்கையை வைக்கும் பொழுது ரைட் கொடுப்பாங்கன்றாங்க. நீங்கள் இந்தியாவில் வந்து அதிக football கொண்டாடப்படக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்டேட் தான். ஒன்று வந்து மேற்கு வங்காளம், இன்னொன்று வந்து கேரளா. நீங்கள் இங்கே நம்ம சென்னையில் கூட பார்த்தீங்கன்னா மெட்ராஸ்னு ஒரு படம் வந்தது, அதில் கூட football ஒரு இதுவாக நார்த் மெட்ராஸ் வந்து ஒரு football க்கு ஒரு முக்கியமான இடம் வந்து சென்னையில் வந்து. அது ஏன் காலப்போக்கில் காணாமல் போச்சுன்னு தெரியல. sunil chhetri வராரு, அவர் டீமை கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு மேலே மேலே கொண்டு வராரு. எங்கே போனாலும் அவர் தான் ஹீரோவாக மாறுறாரு. இவங்க ஒவ்வொரு டோர்னமெண்ட்டாக போகிறாங்க, போகும்பொழுதெல்லாம் இவங்க தான் ஹிட் அடிச்சுட்டு வராங்க. அதுக்கு காரணம் யாருன்னா இவர் தான். இந்த நீங்கள் கிரிக்கெட் மாதிரி இதுக்குள்ளே பாலிடிக்ஸ் கொண்டு வரக்கூடாது, இதுக்குள்ளே வந்து ஒரு லாபி பண்ணக்கூடாது, எனக்கு ஒரு முழு சுதந்திரம் கொடுக்கணும் அப்படின்றாரு. அந்த சுதந்திரத்தை கொடுக்குறாங்க வந்து. அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் sports இல் இந்தியாவில் வந்து அதிக தொகை வந்து sports க்கு ஒதுக்குறது வந்து கிரிக்கெட்டுக்கு தான். திரும்ப ஏன் கிரிக்கெட் கிரிக்கெட் சொல்கிறேன்னா, கிரிக்கெட்டு செலவு பண்ணுறது டப்பும் அங்கே தான் வந்து, வருமானமும் அங்கே தான், வருமானம் முழுக்க அங்கே தான். நீங்கள் எதை தொட்டாலும் வருது. இந்த ரேஞ்சுக்கு இல்லைன்னா ஏறக்குறைய பாதி அளவுக்கு நான் வந்து football ஐ கொண்டு வரேன்னு ஒரு முடிவோடு இருக்கார் வந்து sunil chhetri கொண்டு வராரு. நீங்கள் பிரேசில், அர்ஜென்டினாவில் இருக்கிற வீரர்கள்லாம் பார்க்குறாங்க வந்து, ஓ நீ இந்தியாவா அப்படின்னு கேட்குறாங்க வந்து, நீ இந்தியாவான்னு கேட்குறாங்க. ஏன்னா நீங்கள் தெற்காசிய நாட்டில் இப்போ நீங்கள் ஜப்பான், கொரியா இதை தாண்டி பெரிய அளவில் வந்து நீங்கள் சைனா கூட வச்சுக்கலாம் வந்து. இந்தியா வந்து ஒரு என்ன சொல்கிறது ரேங்க்ல ஒரு 140, 120க்குள்ளே இருக்கிற நீங்கள் வந்து இப்படி வந்துருக்கிற, நீ எங்கே, நீ வந்து நீ சவுத் அமெரிக்காவில் பிறக்க வேண்டிய ஆள், யூரோப்பில் பிறக்க வேண்டிய ஆள், நீ ஏன் வந்துடுற, எங்கள் கிளப்பில் வந்து விளையாடு அப்படின்னு பயங்கர டிமாண்ட் கொடுக்குறாங்க வந்து. ஆனால் சுனில் வந்து ஒரு திடமான முடிவோடு இருக்கிறாரு. என்னென்னா செகந்திராபாத் தான் ஒரு பிறந்த ஊர் வந்து, இந்தியாவுக்குள்ளே தான் பிறந்தேன். எங்கள் அப்பா ஒரு football பிளேயர், எங்கள் அம்மா வந்து football லேயே ஊறினவங்க, என் மனைவி வந்து ஒரு கோச்சோடைய மகள், அவங்களுக்கும் தெரியும். ஆனால் என் நாட்டுக்காக, என் தாய் நாட்டுக்காக நான் விளையாடுறேன் அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறார் வந்து. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பெங்களூர் எஃப்சி அப்புறமா வந்து கொல்கட்டா எஃப்சி அணிக்கு ரெண்டு அணிக்குமான ஒரு விளையாட்டு ஒன்று நடக்கும். அதில் பெங்களூர் எஃப்சி அணியினுடைய கேப்டனாக சுனில் இருப்பார். அந்த மேட்ச் வந்து வின் பண்ணிடுவாங்க. வின் பண்ணிவிட்டு அந்த கோப்பை கொடுக்குற விழா, இவர் கையில் தான் அந்த கோப்பையை கொடுப்பாங்க. அப்போ மேற்கு வங்காளத்தினுடைய கவர்னராக இப்போ இருக்கிற இலா கணேசன், நம்ம ஊர் இலா கணேசன் தான் இருப்பார். அவர் தான். அவர் என்ன பண்ணுவார், ஃபோட்டோ எடுக்கிற நேரத்தில் சுனில் கொஞ்சம் அவரை வந்து மறைச்சிப்பார். மறைச்ச உடனே என்ன பண்ணுவார், இவர் கொஞ்சம் அப்படி தள்ளி விடுவார். அவர் ஃபோட்டோ பொதுவாக அப்படி தள்ளி விடுவாங்க இல்லைங்களா? அந்த வீடியோ கிளிப்பிங்ஸ் வந்து ஒரு கட்டத்தில் பெரிய வைரல் ஆச்சு. என்னென்னா, கவர்னர் வந்து ஒரு பிளேயர்னு கூட பார்க்காம அவர் தான் கோப்பையை அடிச்சிருக்காரு. அவர் ஏற்கனவே கல்கட்டா வாங்கலன்ற கடுப்பில் வந்து இப்படி தள்ளி விடுறாரான்னு தெரியல, இல்லை இருந்து இவர் பிளேயருக்கான மதிப்புலாம் இவருக்கு தெரியாதா, இந்த மாதிரியான இதெல்லாம் வந்து சோஷியல் மீடியாவில் சொல்கிறாங்க. அதுக்கு வந்து சுனில் வந்து ஒரு பதில் சொல்கிறாரு. இல்லை இல்லை, அவர் அந்த நோக்கத்தில் சொல்லவே பண்ணவே இல்லை. அது வந்து அவர் என்ன சொல்கிறாரு, என்கிட்ட தான் சொல்கிறாப்புல இங்கிலீஷில், கொஞ்சம் வந்து தள்ளி நில்லுங்க, நானும் வந்து அதில் ஃபோட்டோ எடுக்கிறாங்க, அதில் கொஞ்சம் தள்ளி நில்லுங்கன்னு தான் சொல்கிறாரு. அவர் பலமாவோ அழுத்தமாவோ அல்லது வேகமாவோ தள்ளலை, அவர் கோபமாக கூட எதுவும் சொல்லலை, ரொம்ப சாந்தமாக தான் சொன்னார். அதுக்குள்ளே நீங்கள் சோஷியல் மீடியாவில் எப்படி வந்து பரப்புறீங்களே, அது நியாயமா அப்படின்னு அதுக்கு இலா கணேசன் கூட அவருக்கு ஒரு நன்றியை சொல்லியிருந்தார் கவர்னராக. நான் உண்மையிலே அப்படி தான் நடந்தது. அந்த இடத்துல வேற ஒரு பிளேயர் வேற யாராவது இருந்தால் மௌனமாக போயிருந்தா கூட என் மேலே தான் தப்புன்னு வந்திருக்கோம், அதற்கு ஒரு பதிலும் சொல்லியிருக்காரு அப்படின்னு. இப்படியாப்பட்ட ஒரு பிளேயர் அவர் வந்து, ஏன்னா இன்னும் கூட அவர் வந்து ஃபுட்பாலில் இருக்கலாம். ஏன்னா அவங்க அம்மாவும் அவருடைய மனைவியும் அழுததுக்கு வந்து தன் வீட்டுக்காரர் சம்பாதிக்கிறாரு, இல்லை வந்து லைம்லைட்டில் இருக்காரு, இவர் ஏன் விட்டுட்டு வராருன்னு தாண்டி இப்போ இந்திய கால்பந்தாட்ட அணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்து இப்படி நிறுத்தியாச்சு. வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் மூணாவது இடத்துல ஒரு ஏசியன், அதுவும் இந்தியன் வந்து நிற்கிறார் அப்படின் பொழுது இந்த நேரத்தில் இந்த இந்திய அணியை நீங்கள் அம்போன்னு விட்டு வரலாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் அவர் சுனில் சொல்கிற விஷயம் என்னன்னா, என்னுடைய சிஷ்ய பிள்ளைகள் ஒரு 5-6 பேரை நான் உருவாக்கிட்டு தான் வந்திருக்கிறேன். எதிர்காலத்தில் அந்த சிஷ்ய பிள்ளைகள் இந்திய கால்பந்தாட்ட அணியை மிகச்சிறப்பாக கொண்டு போவாங்க. நீங்கள் வந்து கிளப்பில் விளையாடுற, இங்கே விளையாடுற அந்த பசங்க யூரோப்பில் இருக்கிற முக்கியமான கிளப்பில் விளையாடுவாங்க. குறிப்பாக பிரான்ஸு, இங்கிலாந்து, ஸ்வீடன் மாதிரியான நாடுகள் உள்ள பெரிய பெரிய கிளப்பில் விளையாடுவாங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இந்தியா வந்து ஃபுட்பாலில் டாப் 20, டாப் 10க்குள்ளே வரும். அது மாதிரியான என்னுடைய சிஷ்யர்களை நான் உருவாக்கிட்டு வந்திருக்கேன். நான் ரிட்டையர்ட் ஆகிட்டேன கண்டி ஆலோசனை சொல்லக்கூடிய இடத்துலையும் இந்திய அணியை மேலும் முன்னேற்றத்திற்கும் நான் இதுக்குள்ளே இருக்கேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. வந்து நீங்கள் பார்க்கும்போது இந்த ஸ்போர்ட்ஸில் பெரிய வருமானம் இல்லை, இந்த ஸ்போர்ட்ஸில் இருப்பதினால் ஒரு மக்கள் அதிகம் பார்க்கலன்னா, இது இந்தியாவுக்குள்ளே பார்க்கலன்னா ஒரு பெரிய இதுவும் இருக்காது இல்லையா உங்களுக்கு வந்து. அது தெரிஞ்சும் இந்த நாட்டுக்கு ஒரு முக்கியமான அணி, இதை நாம் கொண்டு போகணும் அப்படின்ற அந்த முனைப்பு இருக்கு இல்லைங்களா, அதில் தான் sunil chhetri வந்து இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கிறது. நீங்கள் கிரிக்கெட்டுக்கு எந்த அளவுக்கு ஆதரவு இங்கே இருக்கோ அந்த அளவுக்கு ஃபுட்பாலுக்கும் மிகப்பெரிய ஆதரவும் ரசிகர்களுடைய வரவேற்பும் விரைவில் வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு நானும் சொல்கிறேன். நன்றி.